Welcome to my channel. நம்ம இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இளவரசன் அவர்கள். அவர் மாலை கழட்டியாச்சு, அவர் நீ சாமின்னு சொல்லக்கூடாதுங்க, ஆனால் மரியாதையே பேசல. இளவரசன் அவர்கள் வந்து மலைக்கு போயிட்டு வந்திருப்பார். அப்புறம் அவர் என்ன சொல்லியிருப்பார்னா, விரதம் இருக்கலைன்னா இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு ஒரு டைட்டிலோட வீடியோ போட்டிருப்பாங்க. அப்புறம் அவங்க மனைவி பற்றி சொல்லணுன்னா, அந்த அம்மா மாதிரி ஒரு வியாபாரின்னு தான் சொல்லணும். அதாவது கணவர் மலைக்கு போயிட்டு வந்திருக்காரு. அவர் கணவர் தகவல் கொடுத்துருப்பாராட்டுக்குது, நான் மலைக்கு போயிட்டு வரேன், நீ வந்து நம்ம வருமான வருமானத்தை மறுபடியும் ஆரம்பிக்கணுன்ட்டு ஒரு ஐடியா கொடுத்துருப்பாராட்டுக்குது. அந்த அம்மா உட்காந்துட்டு பெருமை நியாயம் பேசுகிறாங்க. அவர் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறாங்க. நாங்கள் தூக்கு மணிக்காக உட்காந்துட்டுருக்குறாங்க. அந்த இடத்துலேருந்து என் கணவர் மாலை ஹோட்டல்லேருந்து மா மலைக்கு போகிற வரைக்கும் நாங்கள் வந்து பப்ளிசிட்டி வருமானம், எங்களுக்கு வருமானமே யூடியூப் தான். யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு. வேறு என் கணவர் உழைக்கிறதோ நாங்கள் எந்த இடத்துல உழைக்கிறதோ இல்லைங்க, அடுத்தவங்க மூலமாக வாழ்கிறதா இவங்களோட செயல்பாடு. பொதுவாக ஒரு வீட்டில் சாமி மலைக்கு போயிட்டு வரும்போது பயபக்தியாக வீட்டில் உட்காந்துட்டு தேங்காய் உடைச்சிட்டு போயிட்டு எல்லாத்துக்கும் பிரசாதம் கொடுத்துட்டு அந்த கோயிலை பற்றியெல்லாம் பேசுவாங்க. ஆனால் இவங்க எப்படின்னா, மாலை போட போகும்போது து துண்டு மாலை போடுறதுக்கு தேவையான பூஜை பொருட்கள்லேருந்து மலைக்கு போகிற வரைக்கும் பூரா பப்ளிசிட்டி தான், இலவச வருமானம் தான். அந்த அம்மா அங்கே உட்காந்துட்டு தூங்காமல் உட்காந்துட்டு, பாருங்கள் என் கணவர் மலைக்கு போயிட்டு வந்தார், என் கணவர் மாதிரி நீங்கள் ஒரு ஆன்மீக பக்தர் எங்கேயுமே பார்க்க முடியாது அப்படிங்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா விரதம் சரியில்லைன்னு அப்படி இப்படிங்கிறாரு. அப்புறம் சாமி யாரையுமே தண்டிக்க மாட்டார் அப்படிங்கிறாரு. ஆனால் இவரை கண்டிப்பாக தண்டிப்பார். எப்படின்னா, ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு அங்கே இருக்கிற கடல் நீரை சேத்து தண்ணிங்கிறாரு. அங்கே சாமிக்கு கூட காசு வாங்குறாங்க அப்படிங்கிறாரு. இவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? அதாவது மதுப்பிரியர்களோட குடி நிறுத்தற்கு மருந்தை ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்கிறாங்க. ஒரு இதில் வந்து ரெண்டாயிரம் சொல்கிறாங்க. எல்லோரும் வாட்ஸ்அப் வாடா அப்படிங்க, வாட்ஸ்அப் வாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா வீடியோ வந்து யூடியூப்பில் போடுறது, அமௌண்ட் மட்டும் வாட்ஸ்அப்லையா? இதெல்லாம் இவர் பேசலாமான்னு கேட்டால் இவர் இப்படி தான் பேசுவார். அப்புறம் ராமேஸ்வரத்தில் வந்து பெருமாள் இருக்குதா சிவபெருமான் இருக்குதா அதுவும் கூட தெரியாமல் இருக்கிறது. இது அந்த நாலேஜ். நம்ம நம்மளுக்கு அறிவுங்கிறது வெளியில் போனாலே நாலு பேர் கூட பழகுனாலே தெரியும். வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு கணவன் மனைவி உட்காந்துட்டு ட்ராமா போட்டு வருமானம் பார்த்துட்டு இவரெல்லாம் இவங்களுக்கெல்லாம் நாலேஜே கிடையாது. ஒரு ராமேஸ்வரத்தில் என்ன சாமி இருக்கிறதுன்னு கூட தெரியல. அங்கே இருக்கிற சேத்து தண்ணிங்கிறது, அப்புறம் உத்தராட்ச கொட்டை, எழுந்தப்பழ கொட்டையும் உத்தராட்ச கொட்டையும் ஈக்குவல் பண்ணுறாங்க. இதை பற்றி நம்ம இளவரசனோட அம்மா ஏதாவது சொல்லுவாங்கன்னு கேட்டால் அவங்க அம்மா எதுவும் கூடி சொல்ல மாட்டாங்க. இளவரச அவர்கள் சில மாதங்களுக்கு முன்பு தாலி கழட்டி வச்சுட்டு போன்னு சொன்னவர் தான் நம்ம இளவரசர்.
இவரெல்லாம் வந்து எந்த கோயிலுக்கு போனாலும் பாவத்தை கழுவ முடியாது. ஏன்னா ராமேஸ்வரத்தை போய் சேத்து தண்ணிங்கிறாரு, கடலில் வந்து நீல நிறத்தில் இருக்குது, பச்சை நிறத்தில் இருக்குது அப்படிங்கிறாரு. அப்புறம் அவங்க அம்மா சபரிமலை பற்றி எக்ஸலன் இருக்குது. ஐயப்பன் அஞ்சு மலை தாண்டி அம்பு விட்டார், அந்த இடத்துக்கு போகிறதா அப்படிங்கிறாரு. இவங்க மகன் இளவரசன் அவர்கள் சபரிமலைக்கு போவாங்க. சபரிமலைக்கு போய் ஒரு ஹோமோண்ட ஹோமகுண்டத்தை பற்றி பேசிக்கிறாங்களா? கிடையாது. ஒரு மாளிகைப்புறம் கோயில் பற்றி பேசிக்கிறாங்களா? அது கிடையாது. ஒரு மஞ்சமாதா கோயில் பற்றி பேசிக்கிறாங்களா? அது கிடையாது. இந்த மாளிகைப்புறம் கோயில், மஞ்சமாதா கோயில் எதுக்காக போகிறோன்னா, இந்த கல்யாணம் ஆகாமல் இருக்காங்களோ, இந்த குழந்தை பிறக்காமல் இருக்காங்களோ, அவங்களுக்கெல்லாம் வேண்டதா மாளிகைப்புறம் கோயில், மஞ்சமாதா கோயில். அது அவங்க சப்ஸ்கிரைபருக்கு தெரியாது. ஆனால் சூப்பருங்கண்ணா, நாங்கள் நே சபரிமலை நேரில் பார்த்த மாதிரி இருக்குதுங்கண்ணா. உங்களை மாதிரி ஒரு ஆன்மீக பக்தர் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாலை வந்து மாலை கழட்டியாச்சுன்னா, சாமி போட்டாச்சுன்னா அதை அது வந்து பத்திரமா பேக் பண்ணி வைக்கலாங்க. அதை துண்டு, வேட்டி துண்டு, பெட்ஷீட் எல்லாம் இருந்துச்சுன்னா வைக்கலாம். ஆனால் யாருங்க ஆற்றுல விட்ற சொல்கிறது? யார் வந்து ஆற்றுல விட சொன்ன குருசாமி யாருன்னு எனக்கு தெரியல. நான் ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷமாக போயிட்டுருக்கிறேன். ஆனால் மாலை துண்டெல்லாம் இது வரைக்கும் ஆற்றுல விட்டதே கிடையாது. இதுலேருந்து தெரியலையே இவரோட விரத முறை. இவர் இருந்ததுக்கு பேர் விரதமா? அதாவது இருபத்தி மூணு நாள் மாலை போட்டிருப்பாங்க. அப்பவும் அசைவத்தை பற்றியே தான் பேசியிருப்பாங்க. வாத்துக்கறி சமைக்கணுங்க, ஆட்டுக்கால் சூப்பு மாதிரி இருக்குது வந்து. அப்புறம் மாலை போட்டு கூடி இவர் அந்த புகையிலை வாயில் வைக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுதுங்க. இன்னும் மாலை கட்டியாச்சு, மறுபடியும் இன்னொரு வருமானத்தை ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க மனைவி பற்றி சொல்லணும்னா, ஒரு வீட்டில் ஒரு மனைவி கணவருக்கு ஊக்கம் கொடுக்கணும். ஆனால் கணவர் சோம்பேறியாக்கிற சோம்பேறியாக்கிற ஆக்கிய பெருமை நம்ம காயத்ரி அம்மையாருக்கே சேரும். பெருமனாயும் பேசுவாங்க. ஆனால் எங்களை மாதிரி ஒரு கணவன் மனைவி நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாதுன்னா, இவங்கள மாதிரி ஒரு ஒஸ்டான ஆளு நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. வருமானத்துக்கு வேண்டி பொய்யை பேசிட்டு ட்ராமா போட்டு இவர் இவங்க வந்து சண்டை பிடிப்பாங்க. அப்புறம் கணவர் என்னம்பார் ட்ராமான்னு சொல்கிறது. இப்போ இருபத்தி மூணு நாளில் இவர் இருபது நாள் கூடி விரத முறை கடைபிடிக்கவில்லை. கடைபிடிக்கலன்னு சொல்லுவாங்க. சும்மா சாப்பாட்டை பற்றியே தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வந்தது தீர்த்தம் தெளிச்சோன்னே சாமி தண்டிக்க மாட்டார் அப்படிங்கிறாரு. இவர் கண்டிப்பாக ஒரு ஒரு விஷயத்தில் தண்டிப்பார்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா, இவர் கார் மேலே ஒரு வழக்கு இருக்குது. அது கோர்ட்டில் நிலுவையில் உள்ளது. அது வந்து சட்டப்படி சந்திச்சு தான் ஆகணும். அது நியாயமான முறையில் நடைபெற்றால் இவருக்கு தண்டனை கிடைக்கலாம். அந்த வழக்கு விவரத்தை பற்றி எனக்கு சரியாக தெரியல, தெரிஞ்சால் தான் நான் பேசுவேன். ஆனால் வழக்கு போயிட்டே இருக்குது. அதை பற்றி நம்ம இளவரசர் அவர்கள் எந்த விதத்திலும் பேச மாட்டார். அப்புறம் இளவரசர் அவர்களுக்கு இது முதல் கல்யாணமானு கேட்டால் அதுதான் இல்லை, இரண்டாவது கல்யாணம். இது நான் சொல்லலைங்க, அவரே தான் ஒரு வீடியோவில் சொல்லிக்கிறாரு. ஒரு பொண்ணை கண்டபடி திட்டிட்டு அதை வீடியோ அவரோட சேனலில் இருக்குது. நான் போட்ட கடைசியில் அவர் ரிமூவ் பண்ணார், மறுபடியும் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறாரு. ஆனால் அவருக்கு ரெண்டாவது கல்யாணம்.
ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு ஃபோட்டோ போட்டிருப்பாங்க, ஒரு பையன் போட்டோ. அந்த பையன் யாருன்னு கேட்டதுக்கு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் எங்கள் அக்கா பையன் பேர் சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றி எந்த இடத்துலையும் விளக்க மாட்டார், எப்பவுமே விளக்க மாட்டாருங்க. அதை அவங்க சப்ஸ்கிரைபர் எந்த இடத்துலையும் கேட்க மாட்டாங்க. ராமேஸ்வரத்தை பற்றி ஆற்றை பற்றி கேவலமாக பேசுறதுமே, பிள்ளையாரை பற்றி எல்லா பக்கம் பிள்ளையார் இருக்குது இதையும் அங்கேயும் அதை பேசுறதுமே, ராமேஸ்வரம் போய் சாமியை கும்பிடல, வீடியோ எடுக்கிறது தான் போயிருக்கிறார். எல்லாம் ராமேஸ்வரம் போய் சாமி கும்பிட்டு இது வருவாங்க. இவர் எங்கேயும் சாமி கும்பிட்டாரு? கூட்டமாக இருக்கலாமா? இதுலேருந்து என்ன தெரியுதுங்க? இவருக்கு எல்லாமே சொகுசாக லட்ச சொகுசான இது கிடைக்கும்னு இவர் ஆசைப்படுறாரு. கூட்டத்திலெல்லாம் இவர் சாமி கும்பிட மாட்டார். போனோன்னே அப்படியே இவருக்கு ஃப்ரீயாக விட்டுறணும். ஏன்னா நைட்டி வியாபாரம் பண்ணுறதுமே உங்களுக்கு மெடிசன் வியாபாரம் பண்ணிவிட்டு லாபத்தை பார்க்குறாரு. அது வந்து இவருக்கு லாபம். ஆனால் அங்கே போய் இவர் செலவு பண்ண மாட்டார், கோவிலில் போய் செலவு பண்ண மாட்டார். மொத்தத்தில் நம்ம இளவரசர் அவர்கள் என்ன நினைக்க, நான் தான் சொன்னேனுங்க, இவர் லாபம் நோக்கு இல்லைன்னா எந்த வேலையும் பண்ண மாட்டாருங்க. லாபம் இல்லாமல் எதுவும் பண்ண மாட்டார். சபரிமலை போயிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரரூபா செலவாயிருக்குன்னு நினைக்கிறேன். அது எ எதில் ஈடு கட்ட போகிறான்னு எனக்கு தெரியல. அப்புறம் ஜிம்முக்கு போகிறேன்னு வீடியோ போட்டிருப்பார். ஆனால் சொல்லி ரெண்டு மாதம் ஆச்சு, அந்த ஜிம்முக்கு போகவே இல்லை. அவர் என்ன காரணம் கொடுக்க போகிறான்னு தெரியல. அதுவும் ஒரு பப்ளிசிட்டி தான். ஓகே, நாங்கள் மூணாயிரரூபா பணம் கட்டியாச்சுங்க, நான் ஜிம்முக்கு போகிறேன் அப்படின்னாரு. இவர் எதுவுமே கடைபிடிக்க போகிறதில்ல. இப்போ சபரிமலை போயிட்டு வந்து இவர் விரத முறை கடைபிடிச்சாருன்னு கேட்டால் ஒரு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் இவர் விரத முறை கடைபிடிக்கவே கிடையாது. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.